நமக்கு வேலை இந்த அறிவுக்கு பிறகு வெளியிலையா இல்லை நமக்குள்ளையா? நம்முடைய முழு எஃபோர்ட்டை நம்ம இவ்வளோ நாள் எங்கே போட்டுட்ருக்குறோம்? நீங்கள் நல்லா உங்களுக்குள்ள மனம் திறந்து சொல்லுங்கள். உங்களுடைய ஒட்டுமொத்த முயற்சி நீங்கள் செய்ய வெளியில் செய்கிற வேலையில் இருக்கிறீங்களா? உங்களுக்குள்ளே இப்படி என்ன வர்றது சரியில்லை, இது தப்பு, இது ரைட்டு, இந்த மாதிரி மட்டும் எனக்கு வரவே கூடாது, இது எப்படியாச்சும் சரி பண்ணணுங்கிற வேலையில் குறிக்கோளாக இருக்கிறீங்களா? இல்லை என் வேலையை என்ன பர்ஃபெக்ஷனாக சிறப்பாக செய்வேங்கிறத நீங்கள் கவனம் செலுத்துனீங்களா? ரெண்டுலேயும் செலுத்துனீங்க. ரெண்டுலேயும் செலுத்துனா எது மேஜர் ரோல் எடுத்துச்சு? எது மேஜர் ரோல் எடுத்துச்சு? சார் ரெண்டுலையும் செயல் பண்ணாமல் நம்ம சக்ஸஸே ஆக முடியாது. ரெண்டுலையும் செயல்பட்டால் தான் சக்ஸஸ் ஆகும். ஆனால் நம்மளுடைய பெரும்பகுதியான சக்தியை எது ஆட்கொண்டது? ஆமாம், எனர்ஜி. நம்மளுடைய நம்மகிட்ட வந்து ஒரே எனர்ஜி தான் இருக்குது. மனசுக்குள்ளே வர எண்ணங்கள் என்னென்னு பார்த்து அது கூட ஃபைட் பண்ணுறதுக்கும் ஒரே எனர்ஜி தான் போகுது. அதை வச்சு தான் வெளியில் என்ன பண்ணுறோங்க, வேலை செய்கிறதுக்கும் அதே எனர்ஜியை வச்சு தான் நம்ம செய்கிறோம். என்னுடைய ஒரு நூறு பர்சன்ட் எனர்ஜி உருவாகுதுன்னு வச்சுங்க, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் உருவாகுதுங்க. அதில் வந்து எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் எனர்ஜி எதுக்கு போயிடுதுங்க? என் மனசில் வர்ற எதிர்மறையான எண்ணங்கள், கோபங்கள், வெறுப்பு, பயம், கவலை இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கே போயிடுச்சுன்னா என்னால் வெளியில் மீதி வச்சு செயல் எவ்வளோ செஞ்சிட முடியும்? அதில் செஞ்சு நம்ம இவ்வளோ தூரம் பர்ஃபெக்டாக வந்திருக்கிறது சந்தோஷம், அது மகிழ்ச்சி. ஆனால் வந்து இங்கே எனக்கு வேலையே இல்லை அப்படிங்கிறத நம்ம இப்போ அழுத்தம் திருத்தமாக நம்ம புரிஞ்சுக்கிறோம். புரிஞ்சுக்கிறோமா புரிஞ்சுக்கிறீங்களா? புரிஞ்சுக்கிட்டதுனால நமக்கு வேலை இங்கே இல்லை. அப்போ நமக்கு வேலை எங்கே இருக்குது? வெளியில். இந்த அறிவை யூஸ் பண்ணி வெளியில் வேலை செய்யணும். இப்போ ஜெயமணி சொன்னப்பல அறிவுக்கு என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா எக்ஸ்டர்னல் யூஸ் ஒன்லி. ஆயின்மெண்ட்லாம் போட்டிருப்பாங்க இல்லை, எக்ஸ்டர்னல் யூஸ் ஒன்லி. புற செயலுக்காக சிந்திச்சா அதுக்கு பேர் தான் என்னங்க? புற செயல்னா வெளியில செய்யற வேலைக்காக நீங்க திங்க் பண்றதுக்கு பேர் தான் திங்கிங். உங்களுக்குள்ளேயே போட்டு என்ன உருட்டு உருட்டுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தாலும் அதுக்கு பேரெல்லாம் என்னங்க சார்? உங்க மனசுக்குள்ள மட்டும் நீங்க போட்டு யோசிச்சுட்டு இருந்தா அதுக்கு பேர் என்னங்க? thought தாங்க சார். புரிஞ்சுதுங்களா? உங்களுக்கு வெளியில நீங்க செய்யற வேலை சம்பந்தமாக யோசிச்சு திங்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆக்ஷன் பண்றீங்களா, அந்த என்ன செய்யணுங்கிறதுக்கு திங்க் பண்றீங்களா, அதுக்கு பேர் என்னங்க? திங்கிங். சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? நான் என்ன கண்டுபிடிச்சிச்சுன்னா ரிஃப்ளெக்ஷன் எதிர்த்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தனக்குள்ள கண்டுபிடிச்சதை தான் நம்ம என்ன சொல்றோம்னா புரிதல் அப்படின்னு சொல்றோம். மனசுக்குள்ள எனக்கு ஏற்படுகிற எண்ணங்களையும் உணர்வுகளையும் எதிர்த்து என்னால் என்ன பண்ண முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு என்னுடைய அறிவு விளங்கி கொள்வதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஞானம்னு சொல்கிறோம். ஞான புரிதல்னு சொல்கிறது வேற ஒன்றும் இல்லை. என் மனசில் வெளி என்ன வெளிப்பட்டாலும் அதை எதை என்ன பண்ண முடியாது, அறிவால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் ஞானம். சரிங்களா? அதனால் அதான் டாக் உள்ளே உட்காந்துருந்துச்சுன்னா அதுக்கு உள்ளுக்குள்ளே எந்த வேலையும் இல்லை. டோர் திறந்தால் தான் அது என்ன பண்ண முடியும், வெளில போய் எக்ஸிக்யூட் பண்ண முடியும். அதனால் தனக்குள்ள எனக்குள்ள மனசுக்குள்ள, அதாவது என் மனசில் வெளிப்படுத்துகிற எதுலேயும் என் அறிவுக்கு என்னங்க எந்த வேலையுமே இல்லைன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் சார் ஞானம். மனசு என்ன வெளிப்படுத்துதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுலாம் எது தெரிஞ்சுக்கிறதுன்னு அறிவு தான் தெரிஞ்சுக்குது. தெரிஞ்சதுக்கு அப்புறம் அது எனக்கு செயலுக்கு தேவைன்னா எக்ஸிக்யூட் பண்ணணும், வேண்டான்னா ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டா அதுவும் ஃபேட் அவுட் ஆகிடும். நீங்கள் இப்போ சொன்னீங்களா அந்த மாதிரி தெரிஞ்ச உடனே அது ஆட்டோமேட்டிக்காக போயிடுது இல்லை. இப்போ நீங்கள் சொல்றீங்க வண்டியில் ட்ராவல் பண்ணி போனீங்க, போனதும் நம்ம தான் இது பின்னாடி நம்மளை அறியாமல் போயிட்ட மாதிரி இருக்குது தெரிஞ்ச உடனே அது கட்டாயி நீங்கள் உடனே வண்டியில் டிரைவிங்கில் ஆட்டோமேட்டிக்காக ஆக்ஷன் பக்கம் கன்வெர்ட் ஆயிடுறீங்கல்ல, அது நீங்கள் எஃபோர்ட் போட்டுலாம் ஆகல. தெரிஞ்ச சனத்தில் அதை கட் பண்ணிட்டு டிரைவிங் பக்கம் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே ஆயிடுது இல்லையா? இது வந்து ஃபிசிக்கல் ஆக்ஷன். அது வந்து என்னங்க எத்தனாயிரம் தடவை எத்தனை கோடி தடவை வந்தாலும் அது அப்படிதான் சொல்லி சொல்லிட்டேன் சார். ஒவ்வொரு விஷயத்திலும் ரெண்டு பகுதி இருக்குது. ஒன்று வந்து சைக்காலஜிக்கல் பார்ட், ஒன்று வந்து ஃபிசிக்கல் பார்ட். அப்படின்னா புரியுதுங்களா? ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து மனோரீதியான பகுதி, ஃபிசிக்கலாக செயல்பட வேண்டிய பகுதின்னு ரெண்டு இருக்குது. உங்களுக்கு இதை மட்டும் சொல்லிட்டு நான் இந்த இதை க்ளோஸ் பண்ணிடுறேன். ஐயா டைம் வந்துட்டாங்க, அதனால் முடிச்சிருவோம். இப்போ வந்து இப்படின்னு ஒரு அடிச்சேன், இதுக்கு பேர் என்ன சார்? ஃபிசிக்கல் பெயின் அப்படின்னு சொல்லலாம். இது புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஆக்ஷனுங்கிறது அந்த இதுக்கு போவேன்னா இப்படி ஒரு இப்படி ஒரு வலின்னா இது என்னன்னு சொல்லுவீங்க சார்? இது வலின்னா இப்போ நம்மளா ஒரு இம்பேக்ட் கொடுக்குறோம், இதுக்கு பேர் என்னங்க? Physical pain. இப்போ வந்து நம்மளை வந்து ஒரு விசேஷத்தில் வச்சு ஒரு நூறு இரநூறு பேர்த்துக்கு முன்னால் நம்மளை வந்து பயங்கரமாக ஒருத்தர் வச்சு செஞ்சு ஒரு அவமானப்படுத்திட்டாரு. அவர் நம்மளை இப்படி எதாவது அடித்தாரா? எதுவும் பண்ணல. ஆனால் உங்களுக்கு வந் அங்கேருந்து வெளியே வந்ததுலேருந்து அவனை உண்டு இல்லைன்னு பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஒரு எமோஷன், இப்படி பண்ணிட்டானே அத்தனை பேருக்கு முன்னால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக அமைதி இல்லாமல் டென்ஷனாக அப்படியே தூக்கம் வராமல்லாம் தவிக்கிங்க. இது என்னங்க? அப்போ மனசு ஒரு பார்ட்டு, செயல்பட வேண்டிய பகுதின்னு ரெண்டாக இருக்குதுங்கிறது உங்களுக்கு புரியுது இல்லையா? இதில் மனோரீதியாக எவ்வளோ எமோஷன் இருந்தாலும் நாம் என்ன பண்ண முடியாது சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? நான் Saravanan அறிவு, நான் எல்லாமே எதுன்னு கேட்டிங்கன்னா எதை செயல்படுறதுக்கு, ஃபிசிக்கலாக செயல்படுவதற்கு என்ன செய்யணுமோ அதுக்கு மட்டும்தான் இந்த அறிவு. புரியுதுங்களா? உள்ளுக்குள்ள இந்த எமோஷனாக கொதிக்குது, அலறுது, ஓடுது, எதை பண்ணுறதையும் இந்த இதால் என்ன பண்ண முடியாது, சரி பண்ணவே முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டா அது நிற்காது. நான் சொல்கிறத நீங்கள் வந்து அதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கறதுனால தான் நீங்கள் என்ன பண்ணுதுங்க அது. சார் இப்போ ஒன்றும் இல்லை, ரெண்டு பேர் ஃபைட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கிங்க. ஒருத்தர் வந்து எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணலைன்னா அந்த சண்டை வளருமா, ஆஃப் ஆயிருமா? எகென்ஸ்டிங் இன்னொருத்தர் ஆப்போசிட் வந்து ஃபைட் பண்ணுறதுனால மட்டும்தான் சண்டை டெவலப் ஆகிட்டே இருக்கும். நாம் வந்து இப்போ வந்து சண்டைன்னு சொன்னதை நான் முதல்லயே சொன்னேன். எதுக்கு எதுக்கும் சண்டைங்க? அறிவுக்கும் மனசுக்கும் தான் ஃபைட், ரைட்டுங்களா? இப்போ வந்து இந்த அறிவு வந்து இங்கே என்ன, இங்கே புரிஞ்சிக்க வேண்டியது மனசு கூட கிடையாது. எது புரிஞ்சுக்கணும்? ச Saravanan அறிவு உங்களுடைய அறிவுன்னு வச்சுங்க. இந்த மனசுல எது வந்தாலும் அதை எதையுமே ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிறத எது புரிஞ்சுக்குது? நம்ம அறிவு புரிஞ்சுக்கிச்சுன்னா இங்கே எது வந்தாலும் எதிர்த்து செயல்பட வேண்டிய வேலை எதுக்கு இல்லை. அப்போ வந்து என்ன கூட வந்துட்டு போட்டுன்னு அது ஃப்ரீடமாக இருக்கிறதுக்கு பேர் தான் சும்மா இருத்தல். சும்மா இருத்தல்னா என்ன எமோஷன் எப்படி வந்தாலும் அது சம்பந்தமாக நான்ங்கிறது என்ன அறிவு செய்யறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் தான் என்னங்க? சும்மா இருத்தல்.
ஆமாம் சார், பதட்டம் உண்டாகிறது இல்லைங்களா? அந்த பதட்டத்துக்கு நீங்கள் திரும்ப வந்து இந்த அறிவால் ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் அது வரும். இப்போ சார் சொன்னார்ல, நாம் ஏதோ அது பின்னாடி போயிட்டோன்னு தெரிஞ்ச உடனே அடுத்த செகண்ட் அதை கட் ஆகிட்டு அடுத்து ஃபிசிக்கல் ஆக்ஷன் பக்கம் திரும்பிச்சா திரும்பலையா? டிரைவிங் போயிட்டு இருந்தப்பயே வண்டி ஓட்டிட்டு இருக்கும்போது அவர் அறியாமல் எங்கேயோ போயிட்டாரு. கொஞ்ச நேரத்தில் நம்ம எங்கேயோ போயிட்டோன்னு தெரிஞ்ச உடனே அதை சரி பண்ணுறதுல அவர் முயற்சி பண்ணல, ஆட்டோமேட்டிக்காக வன் டிரைவிங் பக்கம் ஆட்டோமேட்டிக்காக திரும்பிட்டாரா இல்லையா? அதுக்கு வந்து எஃபோர்ட்லாம் போடல. அந்த மாதிரி உங்களை அறியாமல் போகிறதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்களாக செய்கிற வேலையை மட்டும் அறிவை யூஸ் பண்ணி சரியாக செஞ்சால் போதும்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.